Vishal அவர்களின் நடிப்பு மற்றும் தயாரிப்பில் வெளியான திரைப்படம் சண்டக்கோழி இரண்டு, அதாவது டூ. இந்த திரைப்படத்தின் தமிழ், தெலுங்கு திரையரங்க மற்றும் சாட்டிலைட் உரிமைக்காக லைகா நிறுவனத்துடன் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒப்புதல் போடப்பட்டது. அதாவது ரூபாய் இருபத்தி மூணு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் அளவிற்கு இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த படத்தை உரிமம் பெற்ற லைகா நிறுவனம் ஜிஎஸ்டி தொகையை செலுத்தவில்லையாம். அதனுடைய அபராதத்துடன் சேர்த்து ரூபாய் நாலு கோடியே எண்பத்தெட்டு லட்சத்தை தான் செலுத்தியதாக vishal lyca நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பான மனுவில் லைகா நிறுவனம் பல இடங்களில் கடன் பெற்று ஐநூறு கோடிக்கு மேல் செலவு செய்து கமல் நடிக்கும் இந்தியன் டூ திரைப்படத்தை தயாரித்து வருகிறது. அந்த படம் சரியாக ஓடவில்லை என்றால் கடுமையான நிதி நெருக்கடிக்கு ஆளாகும். அப்போது தனக்கு கிடைக்க வேண்டிய தொகை கிடைக்காமல் போய்விடும் என்று மனுவில் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் லைகா நிறுவனம் வெளிநாட்டு நிறுவனம் என்பதால் நிறுவனத்தை மூடிவிட்டு தயாரிப்பாளர்கள் வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் தான் செலுத்திய ஜிஎஸ்டி மற்றும் அபராத தொகையை வட்டியுடன் சேர்ந்து ரூபாய் ஐந்து கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரத்திற்கு உத்தரவாதம் செலுத்த வேண்டும் என்று லைகா நிறுவனத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமா, தொடர்ந்து இந்த வழக்கு முடியும் வரை ஆர்பிஎல் வங்கியில் லைகா நிறுவனம் தாக்கல் செய்த முடக்க வேண்டுமாம் என்று vishal தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்குள் இந்த மனுவிற்கு பதிலளிக்க லைகா நிறுவனத்திற்கு உத்தரவிட்டு வழக்கை ஒத்தி வைத்துள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சிகப்பு நாடா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.